Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் 13ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். யோவான் 13ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். அன்பை பற்றியும் அன்பின் முக்கியத்துவம் பற்றியும் பேசுகிற இந்த நாளில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு அன்பை பற்றி ஒரு புதிய கட்டளை கொடுத்திருக்கிறார். அந்த கட்டளை என்னவென்று பார்த்தோமானால், நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்பதே புதிதான கட்டளை. உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர் என்று மோசே மூலமாக கர்த்தர் தன்னுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். நியாயசாஸ்திரி ஒருவன் இயேசுவிடம் எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக, இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இதேதான் மார்க்கு எழுதிய சுவிசேஷத்திலும் பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்றே இயேசு சொன்னார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது கர்த்தருடைய கற்பனை. இதுவே இயேசுவின் கட்டளை என்னவெனில், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்பதே. நான் உங்களில் அன்பாயிருந்தது போல என்று சொன்ன இயேசுவின் அன்பு என்ன, அது என்ன செய்யும் என்று பார்த்தோமானால், கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்த அன்பு. அந்த அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு எப்படிப்பட்டது என்றால், முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறதும், தன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல் பிறனிடத்தில் அன்பு கூறுகிறதுமே சர்வாங்க தகனம் முதலிய பலிகளை பார்க்கிலும் முக்கியமாய் இருக்கிறது என்று இயேசு அன்பின் முக்கியத்துவத்தை சொல்கிறார். இதனால் தான் ஞானி சாலமோன் அன்பு சகல பாவத்தையும் மூடும் என்று சொல்கிறார். அன்பை பற்றி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏன் நமக்கு கட்டளையாக கொடுத்தார் என்று பவுல் சொல்வதாவது, விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இவைகளில் அன்பே பெரியது என்கிறார். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்கிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள் என்று யாக்கோபு சொல்கிறார். பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர கடனாளிகளாய் இருக்கிறோம். தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார் என்று யோவான் சொல்கிறார். நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோட ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள் என்று பேதுரு சொல்கிறபடி, நாம் மனிதர்களிடத்தில் செலுத்துகிற அன்பு கர்த்தருடைய சத்தியத்திற்கும் அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் உட்பட்டு அவருக்கு பிரியமானபடி நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு செலுத்துவோம். தேவன் நம்மில் வைத்த அன்பு மாறாமல் இருக்கிறதைப் போல நாமும் தேவன் மேல் வைத்திருக்கிற அன்பு ஒரு நாளும் ஒருபோதும் ஒருவருக்காகவும் ஒரு இடத்திலாவது பிரிந்து போகாதபடி நாம் கர்த்தரிடத்தில் அன்பாயிருப்போம். அவரும் நம்மிடத்தில் அன்பாயிருப்பார். இந்த அன்பு எந்த நாளும் ஒரு நேரமும் மாறாது, மறையாது. இதே அன்பே நம்மை உயர்த்தும், நம் கண்ணீர் கவலையை துடைக்கும், தேவைகளை சந்திக்கும், நித்திய சமாதானமான சந்தோஷமான ஆசீர்வாதமான வாழ்வை தரும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாளிலும் உம்முடைய கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் ஒருவரில் ஒருவர் அன்பு செலுத்துகிற நாங்கள் உம்முடைய சத்தியத்திற்கும் கட்டளைக்கும் கீழ்ப்படிந்து உமக்கு பிரியமான வழியிலே நாங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுகிற கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய அன்பில் நாங்கள் இன்றும் என்றும் எப்பொழுதும் நிலைத்திருந்து சதா காலமும் ஆசீர்வாதத்தோடு வாழச் செய்யும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.